கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய தவக்கால சிந்தனையாக நாம் தியானிக்கவிருப்பது செல்வத்தின் பெருமை. பொதுவாக இந்த உலகத்தில் உள்ள மக்கள் இப்படியாக சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை என்று. இந்த காலத்தில் கையில் பணம் இல்லை என்றால் எதுவுமே செய்ய முடியாது. அப்படித்தானே? நம்மளை ஒருவரும் மதிக்க கூட மாட்டார்கள். எல்லாவற்றுக்கும் பணம் தேவை. நாம் காண பிறந்த பிள்ளைகள் இந்த காலத்தில் நாம் பார்க்கிறோம், தங்களுடைய என்ஜினியரிங் படிப்பை முடித்தவுடன் பெரிய மல்டிநேஷனல் கம்பெனியில போய் சேர்ந்து கொண்டு மாதம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் என்று சம்பாதிக்கிறார்கள். நல்லதுதான். அந்த சம்பாத்தியத்தை கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை கட்டமைக்க அவர்கள் முயற்சி செய்தார்கள் என்றால் அது பெரிய ஒரு காரியம். ஆனால் இன்ற இன்றைய நாள் அளவில் நாம் பார்ப்பது என்னவென்றால், கையில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் என்று பணம் வந்தவுடன் அதை கொண்டு என்னென்ன செய்யலாம் என்று தன்னுடைய வரவுக்கு மேலாக அவர்கள் யோசிக்கிறார்கள். இதனால் என்ன பண்ணுகிறார்கள்? வீட்டை வாங்குவது, கார் வாங்குவது, இஎம்ஐ கட்டுவது என்று தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் நமக்கு தெரியும், சில கம்பெனிகள் காலையில் வேலைக்கு வரக்கூடிய ஊழியரிடம் திரும்பி செல்லும் போது நாளையிலிருந்து நீ வர வேண்டாம் என்று அறிக்கை கொடுக்கிறார்கள். அந்தோ வேலையை இழந்து, சம்பாத்தியத்தை இழந்து, இஎம்ஐ எப்படி கட்டுவதென்றே தெரியாமல் திகைத்து நிற்கிறார்கள் வாலிபர்கள். பெரிய பிரச்சனை வாழ்க்கையில். இதிலிருந்து நாம் என்ன அறிந்து கொள்கிறோம்? பணத்தின் மீதோ நம்முடைய மனம் செல்லக்கூடாது. பணம் தேவைதான், பொருள் தேவைதான், ஆனால் நம்முடைய இருதயம் அதன் மீது நாட்டம் கொள்ளக்கூடாது. பாருங்கள், வேதத்தில் இப்படியாய் நாம் பார்க்கிறோம். ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்து இப்படியாக சொல்கிறது, பொருள் ஆசையே எல்லா தீமைக்கும் ஆணி வேர். அந்த ஆசையால் சிலர் விசுவாசத்தை நின்று பிறழ்ந்து திரிந்து பல வேதனைகளை தாங்களே தங்கள் மேல் வருவித்துக் கொள்கிறார்கள் என்று. நாம் அதிக ஜாக்கிரதைப்பட வேண்டும் பிரியமானவர்களே. செல்வத்தின் மீது மனதை செலுத்தி செல்வத்தின் நிமித்தம் பெருமைப்படுவது போன்ற காரியங்களை நாம் செய்யவே கூடாது. லூக்கா பனிரெண்டு பதினாறுல இருந்து இருபத்தொன்னு வசனத்தில் நாம் பார்க்கிறோம், ஒரு வாலிபன் தன் நிலத்தில் அதிக செல்வம் ஈட்டக்கூடிய காரியங்கள் உண்டாவதை பார்க்கிறான். ஒரு காலகட்டத்தில் அந்த தானியங்களை சேர்த்து வைக்க இடமில்லை.
தன் மனதுக்குள்ளாக என்ன சொல்லுகிறான்? என்னுடைய களஞ்சியத்தை இடித்து இன்னும் பெரிதாக கட்டுவேன், என்னுடைய செல்வத்தை எல்லாம் அதில் கொண்டு போய் சேர்ப்பேன், ஆத்துமாவே நீ சந்தோஷமாய் இருக்கலாம் என்று. ஆனால் ஆண்டவர் அவனை பார்த்து என்ன சொல்கிறார்? அறிவிலியே, இன்றைக்கு நீ மரித்தால் உன்னுடைய செல்வத்தை யார் எடுப்பார்கள் என்று ஆண்டவர் கேட்கிறார். பிரியமானவர்களே, நிலையற்ற இந்த உலகத்தில் நாம் ஒரு நாளும் நிலையில்லாத இந்த பணத்தை நம்பி வாழவே கூடாது. மாறாக நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஆண்டவரை மாத்திரம் பார்த்து நாம் செல்வோம் என்றால் காலத்திற்கும் நாம் செல்வர்களாய் இருப்போம். ஆமென்.